Deepavali வந்துருச்சு. தீபாவளிக்கு அப்புறம் வேலை கிடைக்குமா, இல்லை தீபாவளிக்கு முன்னாடி ஆள் எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா, வேலை கிடைக்குமா கிடைக்காதா, லைஃப் இப்படியே போயிட்டு இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு கவலைப்பட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி சூப்பராக அருமையாக நல்ல இடத்துல கிடைக்கிது. இந்த இடம் வந்து sivaganga மாவட்டத்தில் கல் குவாரியில் ஒர்க் பண்ணுறதுக்கு சூப்பர்வைசர் பணிக்கு, நல்லா புரிஞ்சுக்கங்க, சூப்பர்வைசர் அந்த ஒர்க்குக்கு 50 ஆண்கள் தேவை. சூப்பர்வைசர் பணிக்கு ஆண்கள் 50 பேர் வேணும் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தங்குமிடம் ஃப்ரீ, உணவு ஃப்ரீ, ரெண்டுமே கொடுத்துட்றாங்க. சம்பளம் வந்து 18,000லேருந்து 27,000 வரைக்கும் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னா, உங்கள் கல்வி அனுபவம், உங்களுடைய சுறுசுறுப்பு, லீவ் எடுக்காமல் ஒர்க் பண்ணுறது, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், இது எல்லாமே சேர்த்து 18லேருந்து 27,000 வரைக்கும் உங்களுக்கு சேலரி மாறுபடும். சரிங்களா? மினிமம் 18,000லேருந்து அதிகபட்சம் 27,000 வரைக்கும் தராங்க. உடனடியாக வேணுங்கிறாங்க. ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, ரெண்டையும் நோட் பண்ணிக்கோங்க. 7339153430, இன்னொரு நம்பர் 7092733430. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. 7339153430. அடுத்தது 7092733430. சரிங்களா? நோட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு நம்பரையும் பதிவு பண்ணிக்கோங்க. பதிவு பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ எல்லாமே கேட்டுக்குங்க. இவங்களுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து tirupur இல் இருக்குது. அவங்க தான் உங்களுக்கு வேலை வாங்கி தராங்க. இந்த நிறுவனம் வந்து வேலை வாங்கி கொடுக்கும் நிறுவனம். உங்களுக்கு என்னென்ன வேலை இருக்குது, கல்வி தகுதி இருக்குன்றதை பார்த்து வேலை வாங்கி கொடுக்குற நிறுவனம். இவங்க sivaganga மாவட்டத்தில் கல்குவாரியில் சூப்பர்வைசர் பணிக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வேலை ஜாப் sivaganga யில் தான். அதனால் நீங்கள் இந்த tirupur ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணி எப்படி வர்றது, எங்கே போகிறது, எப்படி ஜாயின் பண்ணுறது டீட்டெயில்ஸாக கேட்டுக்குங்க. உணவு தங்குமிடம் இலவசம், சம்பளம் 18,000லேருந்து 27,000 வரைக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் அவங்க சொல்கிறாங்க, வண்டி கம்பல்சரி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் பெட்ரோல் அவங்க கொடுத்துருவாங்க. வண்டி உங்ககிட்ட இருக்கணும், பெட்ரோல் கொடுத்துருவாங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்ககிட்ட கேட்டுக்கங்க. சூப்பரான வேலைவாய்ப்பு காத்திருக்கிறது, முயற்சி பண்ணுங்கள். ஆண்கள் தேவை, சூப்பர்வைசர் பணிக்கு ஆண்கள் தேவை. சில பெண்களுக்கு டவுட் வரும், நாங்களாம் வரலாமா சார்னு ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. உங்களுக்கு அந்த வேலை பொருத்தமாக இருந்தால் அவங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லை ஜென்ஸுக்கு தாங்க மேடம் உங்களுக்கு வேறு வேலை தரேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி பார்த்துக்குங்க. இவங்க வேலை வாங்கி கொடுக்குற நிறுவனம் தான், sivaganga யில் தான் வேலை வாங்கி தராங்க. ஸோ உங்களுடைய டவுட்ஸ் தானே கிளியராக கேட்டுட்டு சம்மதம் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம சேனலில் வீடியோ மூலமாக தினமும் வேலைவாய்ப்பு நிறைய பேருக்கு கிடைச்சிட்டே இருக்குது. தொழில் வாய்ப்பும் சம்மந்தமான டீட்டெயில்ஸும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, வீட்டில் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னா டெய்லி வீடியோ வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அது ஃப்ரீ. அதே மாதிரி உங்களுடைய சேனல் நம்மளுடைய செய்திகள் வரும்பொழுது அதில் கமெண்ட்ஸ் பாக்ஸில் பார்த்து உங்களுக்கு வேண்டிய தகவல் நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்கள் மொபைலுக்கு இது ஃப்ரீயாக வரணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவை வேலை தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar City News. Thank you.